இறை கருணை பெற்ற அன்பர்கள், அருளாளர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, ஒரு அன்பர் மிகவும் அக்கறையோடு ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். அவர் எழுப்பியிருக்கக்கூடிய கேள்வி என்னவென்றால், இந்த மண்ணினுடைய மைந்தர்களாக இருக்கக்கூடிய நாம், இந்த மண்ணில் காலங்காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம், இந்துக்களாகிய நாம், இன்றைக்கு விநாயகர் சிலையை கூட வைத்து திருப்தியாக வழிபாடு செய்ய முடியாத நிலைமையிலே இருந்து கொண்டிருக்கிறோம். இங்கே விநாயகர் வழிபாட்டுக்காக இந்து முன்னணியை சார்ந்தவர்கள் போராட்டம் நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலைமைகள் மாற வேண்டுமென்றால் அதற்கு இந்துக்கள் எல்லாம் இந்துக்களுக்கே ஓட்டளிக்கக்கூடிய நிலைமை ஏற்படுகிற பொழுதுதான் இதற்கு தீர்வு ஏற்படும். ஆன்மீக தளத்திலே இருக்கக்கூடிய குருமார்களாகிய நீங்களெல்லாம் அதற்கு முயற்சி செய்யக்கூடாதா என்று கேட்டிருக்கிறார். அவருடைய கேள்வி வினோதமாக இருக்கிறது. இதுவரைக்கும் தமிழகத்திலே இருக்கக்கூடிய மக்கள் இந்துக்களுக்குத்தானே வாக்களித்துக் கொண்டு வந்திருக்கிறார்கள், இந்துக்களுக்குத்தானே ஓட்டளித்து வந்திருக்கிறார்கள். தமிழகத்தை இதுவரைக்கும் ஆண்டவர்களெல்லாம் இந்துக்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பரினுடைய கேள்வி வினோதமாக இருக்கிறது. அன்பர் அவர்களே, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், ஒரு பேருண்மை. உங்களுக்காக மாற்றத்தை உருவாக்குவதற்கு குருமார்கள் வர வேண்டும், தலைவர்கள் வர வேண்டும். இங்கே ஒரு தேவதூதன் வந்து அவர்கள்தான் இந்த சமுதாயத்தை மாற்ற வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களே, அவைகளெல்லாம் எவ்வளவு பேதமையானது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மண்ணில் இந்துக்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்களெல்லாம் இந்துக்கள் அல்ல, கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் எல்லாம் கிறிஸ்தவர்கள் அல்ல, முஸ்லிம்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் எல்லாம் முஸ்லிம்கள் அல்ல. அதே போல கரைவேட்டி கட்டி இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அரசியல்வாதிகளும் அல்ல. இந்த மண்ணில் போலிகள் நிரம்பி கிடக்கிறது. அந்த போலிகளையெல்லாம் விரட்டி அடிக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு இருக்கிற பொழுதுதான் இந்த சமுதாயத்திலே மாற்றங்கள் நிகழும்.
இந்த மண்ணில் எவர் தர்மத்திற்காக செயல்படுகிறார்களோ அந்த தர்மத்திற்கான மனிதர்கள்தான் உண்மையான இந்துக்களாக இருக்க முடியும், உண்மையான கிறிஸ்தவனாக இருக்க முடியும், உண்மையான இஸ்லாமியர்களாக இருக்க முடியும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இந்துக்களுக்குத்தான் இதுவரைக்கும் ஓட்டளித்து வந்திருக்கிறது இந்த தமிழ் சமுதாயம் என்பது மறுக்க முடியாத உண்மை. ஆனால் எத்தகைய மனிதர்களுக்கு நீங்கள் ஓட்டளித்துக் கொண்டிருக்கிறீர்கள், ஓட்டளிக்கிறீர்கள் என்பதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். நீங்கள் அந்த அரசியல் தர்மத்தோடு, அரசு தர்மத்தோடு செயலாற்றி இருக்கிறீர்களா என்பதை உணர்ந்து பாருங்கள். இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் தூய்மையான தொண்டும் சேவையும் செய்கின்றவர்களுக்கு மட்டுமே ஓட்டளிப்பது என்கிற உறுதிப்பாடு உங்களுக்கு உருவாகிற பொழுதுதான் இந்த மண்ணிலே மாற்றம் நிகழும். இத்தகைய நிகழ்வுகளெல்லாம் ஏற்படாத ஒரு சூழ்நிலை அறம் சார்ந்த சமுதாயத்திற்கான நிலைமை உறுதிப்படும். அதற்காக நீங்கள் முயற்சிக்க வேண்டும். ஏதோ தேவதூதர்கள் வந்துதான் இந்த சமுதாயத்தை மாற்ற வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருப்பதை விட்டுவிட்டு அன்பர்களை போன்றவர்கள் இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் தர்மத்தோடு வாழ்வதற்கு தங்களை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். அதற்கான வைராக்கியத்தை மேற்கொள்ள வேண்டும். தர்மத்தோடு வாழ்க்கையிலே செயலாற்றுவதற்கு உறுதி கொள்ள வேண்டும். எவர் மக்களுக்கு தூய்மையான தொண்டும் சேவையும் செய்து மக்களுக்காக அர்ப்பணித்துக் கொள்ள முன்வருகிறார்களோ அப்படிப்பட்ட வேட்பாளர்களுக்கு மட்டும், அப்படிப்பட்டவர்களுக்கு மட்டுமே ஓட்டளிப்பது என்கிற உறுதிப்பாட்டை மக்கள் மேற்கொள்ளுகிற பொழுது இந்த சமுதாயத்திலே புதிய மலர்ச்சி ஏற்படும். அப்பொழுதுதான் உண்மையான ஜனநாயகமும் உண்மையான ஆட்சி நிர்வாகங்களும் இந்த மண்ணிலே நிலைபெறும். அந்த தர்மத்தை நிறைவேற்றுவதற்கு எல்லா மனிதர்களும் முன்வாருங்கள். இந்த மண் மாண்புறுவதற்கான தீர்வு விடை அப்பொழுது கிடைக்கப் பெறும் என்பதை உணர்வீர்கள். அனைவருக்கும் பரிபூரண நல்லாசிகள்.